sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அதாவது 1957ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் காஞ்சிபுரம் தொகுதியில் தமது வேட்பாளரான திரு என்ஜி சக்கரவர்த்தி நாயக்கர் அவர்களை ஆதரித்து காங்கிரஸ் மற்றும் அண்ணா அவர்களை எதிர்த்து 21/2/57 அன்று காஞ்சிபுரத்தில் பேசின வரலாற்று சிறப்பு மிக்க மேடை முழக்கம், ஐயா தேவர் திருமகனாரின் சிறப்பு மிக்க மேடை முழக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது காங்கிரஸ் அண்ணா, அதாவது காங்கிரஸ் அப்போது இருந்த திமுக, இதை இரண்டும் எதிர்த்து தமது வேட்பாளர்களுக்காக காஞ்சிபுரத்தில் பேசியிருக்காரு 1957. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம். தலைவர்களே, சகோதரர்களே, இந்த தேசம் கடந்த சில நூற்றாண்டுகளாக ஆங்கிலேயன் என்னும் நீசனுக்கு அடிமைப்பட்டிருந்த காலம் முதல் அதை மீட்பதற்காக காங்கிரஸ் என்னும் ஒரு தேசிய மகாசபை உற்பத்தியாவதற்கு முன்பே ஆயுதம் தாங்கி போரிட்டு சுதந்திர போரை ஸ்தாபித்த சிப்பாய் கலகம் என்று அது தவறாக சரித்திரத்தில் எழுதப்பட்டு பழிக்குள்ளான அன்று முதல் உயிர் நீத்தும், அதற்கு பின்னால் வந்த எத்தனையோ போராட்டங்களில் ஈடுபட்டு தூக்கு கயிற்றை முத்தம் கொஞ்சியும், அந்தமான் சிறையில் உயிர் விட்டும், உள்நாட்டில் இருக்கிற சிறைகளில் உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்டும், நீண்ட காலம் சிறைச்சாலையில் இருக்கிற போது நோய்க்கு ஆளாகி வதங்கி வந்த பிறகு தரித்திரத்தின் கொடுமையால் செத்தும், அதற்கு பின்னால் புது மாடல் காங்கிரஸ் வந்ததே, அக்காலத்தில் வெள்ளைக்காரனுடன் சேர்ந்து பணக்கார காங்கிரஸ்காரன் ஆகாமல் வாடி வதங்கி எத்தனையோ விதமான கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளாகி பிழைக்கத் தெரியாதவன் பைத்தியக்காரன் என்று மற்றவர்கள் எள்ளி நகையாடிய போதும் தன்னுடைய வாழ்நாளை தேசத்துக்காக செலவழித்து வருகிற ஆண்கள் பெண்கள் ஆகிய தொண்டர்களுக்கும் தியாகிகளுக்கும் அவருடைய பாத தூசிக்கும் அடியேன் வணக்கம் முதலில் உரித்தாகுக. இப்பொழுது இங்கே உங்கள் முன் நான் நிற்பதன் நோக்கம், முதலிலே இங்கே என்னால் திறக்கப்பட்ட பாரதியார் நூல் நிலையத்தை பற்றி பேசுவதற்கும் பின்னால் இந்த பிராந்தியத்தில் நடைபெற இருக்கின்ற சம்பவத்தை பற்றி குறிப்பதற்கும் ஆகும். அதிர்ஷ்டவசமாக இது தமிழ் கலைக்கே உரித்தான நகரமாக இருப்பதால் இங்கே ஒரு நூல் நிலையத்தை திறக்க வேண்டிய முறையோடு இக்கூட்டம் துவங்கியிருக்கின்றது. அடியேன் எல்லா கூட்டங்களிலும் தேர்தல் பிரச்சாரம் மாத்திரம் செய்து வருகிறேன். ஆனால் இந்த நகரத்திலே நூல் நிலையத்தை திறந்து வைக்கும்படியான முகவரை ஏற்பட்டது அபூர்வ சம்பவமாகும். பாரதியார் இந்த தேசத்திலே நீண்ட காலத்திற்கு முன்பு பெரும் சேவை செய்த தீவிரவாதி.
தேசாபிமானிகளின் மிதவாதிகளும் உண்டு. அவர்களைப் போல அல்ல பாரதியார். அவர் தீவிரவாதி. அவர் சாதாரண ஒரு அரசியல்வாதி மாத்திரமல்ல, ஆன்மீகவாதியும் கூட. அடியேன் சாதாரணமாக சொல்லவில்லை, அவர் வாக்குகளே அதை நிரூபிக்கும். காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று ஞானக்கண்ணால் பார்த்த மகான். ஆகையால் தான் அவர் சிறந்த ஆத்மீகவாதி என்று அடியேன் சொன்னதின் நோக்கமாகும். இப்படிப்பட்ட பெரும் புலவர்கள் தான் தெய்வீக புலவர்கள் என்று சொல்லப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களை வைத்துத்தான் உலகம் அறிவின் வடிவமாக இயங்கி வருகிறது. அந்த ஒரு பெரிய ஆத்மீகவாதி தெய்வீக புலவர் பெயரால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற நூல் நிலையத்தை திறப்பது அடியனுக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாகும். புலவர்கள் என்பவர்களில் பலசாரார் உண்டு. சாதாரணமான நிலையில் வயிற்று பிழைப்புக்காக புலவர் தன்மையை மேற்கொண்டவர்களும், அதற்கு மேல் புகழை விரும்புகிற புலவர்களும் உண்டு. அதற்கு மேல் தனக்கு புலவர் தன்மை இல்லாமல் அடுத்தவன் எழுதிய புத்தகங்களை மொழிபெயர்த்து அதிலுள்ள விஷயங்களை வேறு வாசகத்தில் எழுதி தானும் புலவன் என்று சொல்பவர்களும் உண்டு. இந்த முறைகளில் எல்லாம் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டவர் அல்ல சுப்பிரமணிய பாரதி. அவர் கடாட்சவாதி. அது எப்படி வருகிறது என்றால் தெய்வத்தின் கிருபையால் ஏற்படுகின்றது. தெய்வத்தின் கிருபை ஒன்றிருக்குமே ஆனால் தெய்வம் என்று ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா என்று இன்றைக்கு ஆங்கிலம் படித்தவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு வருகிறது. இப்படி சந்தேகம் வரும் என்று கருதியே மகான்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், முகத்தில் கண்கொண்டு பார்க்கும் மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம் என்று சொல்லியிருக்கிறார்கள். முகத்தில் கண் இருக்கிறது தான் தெரிகிறது, அகத்தில் இருப்பது தெரியுமா? அதற்கு உதாரணம் உண்டா என்று சந்தேகிக்கின்ற காலம்தான் இன்றைய காலம். அகக்கண்ணை தான் ஞானக்கண் என்றார்கள். அப்படி இருக்கிறது என்பதை அனுபவித்தவர்கள் தான் அந்த செய்தியை சொன்னார்கள். அப்படி சொல்லுகிறவர்கள் தான் ஆகம விதிகளை வைத்தார்கள். அப்படி வைத்தவர்கள் ஆலயத்துக்கு போகிற போது ஆகம விதிப்படி தேங்காயை கொண்டு போக வேண்டும் கருதி இருக்கிறார்கள். இருப்பதற்குள்ளே விலையுயர்ந்த சாமான் என்பதற்காக அல்ல, அந்த சாமானின் வைட்டமின் சத்து ஜாஸ்தி என்பதற்காக அல்ல, அதை விட வைட்டமின் அதிகமாக உடைய பதார்த்தங்கள் இருக்கிறது. அந்த தேங்காயையும் ஆகம விதிப்படி மட்டையோடு கொண்டு போக வேண்டும். ஆனால் அங்கே போய் மட்டையை உரிக்க நேரமாகும், ஆலயமும் குப்பையாகும் என்பதற்காக அதை தவிர்க்கவும் நேரம் வீணாகாமல் இருக்கவும் மட்டையின் பிரதிநிதியாக தேங்காய் ஓரத்தில் குடுமியை வைத்துக் கொண்டு போக வேண்டும் என்று வைத்தார்கள். அதை இன்றைக்கு இன்னும் சௌகரியம் செய்து கொள்வதாக கருதி மூலியாக கொண்டு போகிறார்கள் ஆகம விதி தெரியாதவர்கள். ஆகம விதிப்படி தேங்காய் உடைக்கப்படுமேயானால் உடைத்த பிறகுதான் மட்டையை இருப்பதை பீக்க வேண்டும். அதாவது ஆகம விதிப்படி தேங்காய் உடைக்கப்படுமேயானால் உடைத்த பிறகுதான் மட்டையாக இருப்பதை பீக்க வேண்டும். அதை பீத்தால் அதற்கு முக்கண் இருக்கிறது. அதில் இருக்கிற இரண்டு கண் பொய்க்கண், ஒரு கண் தான் உண்மையான கண். அதன் மூலமாக பருப்பை பார்க்கலாம், தண்ணீரை பார்க்கலாம். இதை கண்ட பிறகுதான் முக்கண் இருக்கிற தேங்காயை உடைக்க சொன்னார்கள். இந்த முறைப்படி வருகிற போது நாம் இன்னும் பெரிய ஆராய்ச்சி பண்ண வேண்டும்.
தெய்வம் என்று இருப்பது உண்மையானால், அகக்கண் கொண்டு பார்ப்பது ஆனந்தம் என்று கருதுவேமானால், தெய்வம் இருக்கிறது என்பதை யாராவது பார்த்திருக்கிறீர்களா? பார்த்தவர்கள் காட்டியிருக்கிறார்களா? பார்க்க முடியுமா? காட்ட முடியுமா? பார்க்க முடியாத ஒன்றை, காட்ட முடியாத ஒன்றை இருக்கிறது என்று சொல்லுவோரை நம்புவது மூடத்தன்மை அல்லவா? அது மனிதனை பகுத்தறிவுடையவனாக்க நல்ல உணர்ச்சியை தருமா? அந்த மூட நம்பிக்கை மனிதனின் வளர்ச்சியை கெடுக்காதா என்று பேசுவது தற்காலிக நாகரிகம். அதை பரிசீலனை பண்ணி பார்ப்போம். நாம் நம் கையை பார்க்கிறோம். அதில் 5 விரல்கள் இருக்கின்றன. கையில் ரேகைகள் இருக்கின்றன. கீழே குனிந்து பார்க்கிறோம். கால் இருக்கிறது, அதில் விரல்கள் இருக்கிறது. ஆனால் வேறு ரூபமாக இருக்கிறது. கை நீட்டவும் மடக்கவும் கொடுக்கவும் வாங்கவும் உதவுகிறது. கால் நடக்க உபயோகப்படுகிறது. இதை இரண்டையும் பார்த்தோம், வித்தியாசமாக இருந்தது. ஆகவே ஒன்றை கால் என்றும் மற்றொன்றை கை என்றும், கண்ணை கொண்டு கையையும் காலையும் பார்த்தோம். கண்ணை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அது முடியுமா? நான் பகுத்தறிவாதி, கை பார்த்தேன், 5 விரல் இருக்கிறது, ஆகையால் கை இருக்கிறது. காலை பார்த்தேன், 5 விரல் இருக்கிறது, ஆகையால் கால் இருக்கிறது. கண்ணை பார்க்க முடியவில்லை, ஆகையால் கண் இருக்கிறது என்று சொன்னவன் முட்டாள் அப்படி என்று பரிகாசம் பண்ணலாமோ? இப்படி ஒருவன் பிரசங்கம் பண்ணலாமோ? இப்படி ஒருவன் பிரசங்கம் பண்ணினால் அவன் அறிவுடையவன் ஆவானோ? மனிதனுக்கு எத்தனையோ அவயம் உண்டு. அதில் பார்க்க முடிவதும் உண்டு, பார்க்க முடியாததும் உண்டு. கையையும் காலையும் பார்க்க வசதியாக படைத்த தெய்வம் கண்ணை பார்ப்பதற்கு வசதியான இடத்தில் வைக்கவில்லை. அப்படியானால் கண் இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு உதவ ஒரு கருவி வேண்டும். கண்ணாடியை எடுத்து பார்ப்போமேயானால் கண்ணில் நிழல் அதில் பிரதிபிம்பமாக தெரியும். அதை அனுமான பிராமணமாக தெரிந்து கொண்டு அடுத்தவன் கண்ணை பிரத்யட்ச பிராமணமாக தெரிந்து கொண்டு இரண்டையும் கலந்து கண் நமக்கு இருக்கிறது என்று அறிவின் பெயரால் முடிவுக்கு வருகிறோம். அதற்கு மேல் மனம் என்று ஒன்று இருக்கின்றது. அதை எல்லோரும் பார்க்க முடியுமா என்றால் முடியாது. புத்தி என்ற ஒன்று இருக்கின்றது, அகங்காரம் என்று ஒன்று இருக்கிறது. இதற்கெல்லாம் அஸ்திவாரமாக சித்தம் இருக்கிறது. இவைகளை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அவைகள் செயல்படுவதன் மூலம் மனம், புத்தி, சித்தம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்கிறோம். காஞ்சிபுரத்தில் கூட்டம் நடக்கிறது, அதில் thevar பேசுகிறாராம், நாம் போய் கேட்கலாம் என்ற எண்ணத்தை எழுப்பித் தருவது மனம். அப்போது மனம் வேலை செய்கிறது. அதற்கு மேல் அதிக நேரம் ஆயிற்றே, நாம் இவ்வளவு பிந்தி போனால் பிரசங்கம் முடிந்து போயிருக்குமோ என்னவோ என்று நினைக்கிற போது புத்தி வேலை செய்கிறது. அதற்கு மேல் இடம் கிடைக்குமோ என்னவோ, கிடைக்காவிட்டால் தள்ளாதவன் இருப்பானேயானால் அவனை தள்ளிவிட்டு உட்கார்வோம் என்கிற போது அகங்காரம் வருகிறது. இந்த மூன்றிற்கும் அஸ்திவாரமாக சித்தம் இருக்கிறது. இதற்கு அப்பால் உயிர் இருக்கிறது. அதை யாராவது பார்த்திருக்கிறார்களா என்றால் இல்லை. இப்போது எக்ஸ்ரே என்கிற விஞ்ஞான கருவி வைத்திருக்கிறதே, உள்ளே இருப்பதை பார்க்க அந்த கருவி மூலம் உயிரை பார்த்திருக்கிறார்களா என்றால் கண் காண முடியவில்லை. கண்ணை கொண்டு உயிரை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் அறிஞன், அறிவற்றவர்கள் உயிர் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். உயிர் என்ற ஒன்று இருக்குமேயானால் அதை யாராவது பார்த்திருக்க வேண்டாமா? பார்த்தவன் இருந்தால் அடுத்தவனுக்கு காட்ட வேண்டாமா? தோழர்களே, உயிரை பார்க்க முடியாததால், பார்த்தவர்கள் இல்லாததால், அடுத்தவர்களுக்கு காட்டாததால் உயிர் இருக்கிறது என்று நம்புவது மூட நம்பிக்கை. ஆகையால் எனக்கு உயிர் இல்லை என்றால் அவனை அறிவாளி என்று ஒத்துக்கொள்ள முடியுமா? தனக்குத்தானே உயிரில்லை என்று சொல்லுவானால் மயானத்துக்கு வரலாமே என்றுதான் அவனை கூப்பிடுவார்கள். ஆகவே பார்க்க முடிகிற பொருளும் உண்டு, பார்க்க முடியாத பொருளும் உண்டு. இப்போது எனக்கு மாலை போட்டார்கள். அதில் ஊடே என்ன இருக்கிறது என்றால் சிவந்திப்பூ.
என்று ஒன்று சொல்லலாம். என்ன நிறம் என்றால் மஞ்சள் நிறம் என்று சொல்லலாம். சிவந்தி பூவின் வாசத்தை சொல்லு என்றால் அதை முகர்ந்து பார்த்து பார் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர அதனுடைய வாசத்தை சொல்ல வார்த்தை கிடையாது. அதே போல ரோஜா வாசத்தை சொல்ல வார்த்தை கிடையாது. சர்க்கரை என்றால் என்ன என்று கேட்டால் அது உற்பத்தியாகிற இடம், அதை எப்படி தயாரிக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதனுடைய இனிப்பு எப்படி இருக்கும் என்று சொல்ல வார்த்தையுண்டா? வாங்கி தின்றுப்பார் என்றுதான் சொல்லலாம். இவைகளையெல்லாம் உணர்ச்சியின் பெயரால் மனதில் உறுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒருவருக்கு ஒருவர் சொல்லி தெரிந்து கொள்வது அல்ல. அப்படி இருக்கும்போது தெய்வீகம் தெய்வ பக்தி என்பதை அவனவன் அனுபவத்தில் கண்டு கொள்ள வேண்டுமே தவிர எனக்கு காட்டு என்று ஆங்கிலம் படித்த கத்துக்குட்டிகள் ஆங்கிலேயன் கைக்கூலிகள் கேட்டால் அது முறையாகுமா? தெய்வம் தெய்வீகம் உண்டு என்பதைத்தான் பாரதியார் போன்றவர்கள் சொன்னார்கள். அப்படி மானம் கெட்டு போகக்கூடாது என்பதற்காகத்தான் ஆன்றோர்கள் முகத்தின் கண் கொண்டு பார்க்கும் மூடர்கள் அகத்தின் கண் கொண்டு பார்ப்பதே ஆனந்தம் என்றார்கள். அதற்கு மேல் அறத்தை அறியா அறிவே மதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அறத்தை புரியும் அறிவே மனிதம் என்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு மேல் அறத்தை காக்கும் அறிவே தெய்வம், அதுதான் தெய்வீக அறிவு என்று குறித்தார்கள். அந்த அறிவை பெற்றவர் பாரதியார். அதனால்தான் அவரை தெய்வீக புலவர் என்கிறோம். அப்படி இருந்தவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று தானே கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது பல தெய்வங்கள் இருப்பானேன் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது யார் சொன்ன வார்த்தை? அது அநேக மக்களுக்கு தெரியாது. சரியாக புரியாதவர்கள் நாஸ்திகர் பேசினார் என்று சொல்வார்கள். இந்த வாக்கு திருமூலர் வேத வாக்கு. அவர் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் கூறியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதை முழுவதும் கூறாமல் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை மாத்திரம் சொல்லிவிட்டு விடுகிறார்கள் நாஸ்திக கும்பல். அப்படியானால் ஒரு வக்கீல் ஒரு ஸ்டேட்மெண்டின் ஒரு பகுதியை மாத்திரம் வாசித்து காட்டிவிட்டு இன்னொரு பகுதி வேண்டாம் என்று கூறினால் அடிமுட்டாளாக இருந்தால்தான் அதை கேட்பான். இல்லாவிட்டால் எடுத்துக்கொண்ட பகுதி பூராவும் படி என்று சொல்லுவான். அதுதான் முறை. பல தெய்வ உருவங்களை வைத்து வணங்குகிற மக்களுக்கு ஒரு தெய்வம் தான் உண்டு என்று சொல்லுவதற்கு என்ன காரணம் என்று சாதாரண மக்களுக்கு தெரியாது. ஒருவர் வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் பல படங்கள் மாட்டப்பட்டிருக்கின்றன. அந்த வீட்டுக்காரர் வந்து இதுதான் என்னுடைய தகப்பனார் படம் என்று ஒரு படத்தை காட்டுகிறார். அதற்கு பின்னால் ஒரு பெண்ணோடு இருப்பவர் படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் படம் என்கிறார். அதற்கு பின்னால் ஆணும் பெண்ணும் ஒரு குழந்தையுடன் இருக்கிற படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் படம் என்கிறார். அதற்கு பின்னர் விருத்தாப்பிய பருவத்தில் ஒருவராகவும் கல்யாண கோலத்தில் இருக்கிற ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிற படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் படம் என்கிறார். அதற்கு பின்னால் ஒரு குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருக்கிற படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் படம் என்கிறார். இவ்வளவையும் பார்த்து கொண்டு வருகிறவர் உனக்கு எத்தனை தகப்பனார் என்று கேட்கலாமா? அப்படி கேட்பவன் அறிவுடையவன் ஆவானா? முதல் படம் இவன் தகப்பனார் வாலிபனாக இருந்தபோது எடுத்த படம். அடுத்த படம் இவனுடைய தாயை தகப்பனார் கல்யாணம் செய்து கொண்ட போது எடுத்த படம். அடுத்தது இவன் குழந்தை பிறந்த போது எடுத்த படம். அடுத்தது இவனை மன அறையில் மனைவியோடு தகப்பனார் ஆசீர்வாதம் செய்கிற போது எடுத்த படம். அடுத்தது இவன் பெற்ற குழந்தையை தகப்பனார் கொஞ்சுகிற போது ஒரே தகப்பனார் பல காலங்களில் பல ஊரில் இருக்கிறார். அதே போல் பரம்பொருள் ஒரே பிரம்மம். உலகத்திலே துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் செய்ய பல ரூபத்தோடு பல காட்சிகளை எடுக்கிறார். இதை ஞாபகார்த்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த திருக்கோலங்களாக உருவங்களாக வைத்திருக்கிறார்கள்.
அத்தனை தெய்வம் இருக்கிறது என்று சொல்லவில்லை. இதுதான் ரகசியம். இது சாதாரண அறிவற்ற நிலையில் இத்தனை தெய்வங்களா என்று கேட்பது நாலாம் தர கேள்வி. அதுவும் அல்லாத நிலையில் தெய்வத்தின் கல்யாண செயல் ஒரே தடவை தானே நடைபெற்றிருக்க வேண்டும். அதற்கு மேல் வீணாக செலவு செய்து வருஷா வருஷம் ஏன் கல்யாணம் நடத்துகிறார்கள்? வருடம் ஒரு பெண்டாட்டி கட்டிக்கொள்கிறதா தெய்வம் என்று தர்க்கவாதிகள் பேசுகிறார்கள். ரொம்ப சந்தோஷம், அவருடைய வார்த்தைகளை மெச்சுகிறோம். அறிவில்லா ஆஸ்திக கூட்டத்தை விட இந்த நாஸ்திக கூட்டத்தை வரவேற்கிறேன். இதே நபர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுக்கு ஜெயந்தி விழா நடத்துகிறார்கள். அப்படியானால் வருஷா வருஷம் இந்த நாஸ்திகர்கள் தாய் வயிற்றில் பிறக்கிறார்களா? ஏன் நடத்துகிறார்கள்? பிறந்த தினத்தை ஞாபகப்படுத்துகிற முறையில் கொண்டாடுகிறார்கள். அதுபோல ஒரு காலத்தில் நடந்த திருமணத்தை தெய்வீக திருக்கல்யாண கோலத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வருஷா வருஷம் கொண்டாடுகிறார்களே தவிர வருஷா வருஷம் பெண் கட்டிக் கொள்வது அல்ல. இதை தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள். அதற்கு மேல் திரு மஞ்சள் குடத்தை யானையின் மேல் ஏன் வைத்துக் கொண்டு வர வேண்டும்? சின்ன பையன் கையில் கொடுத்தால் கொண்டு வருகிறான், எதற்காக அனாவசிய செலவு என்று சொல்கிற தர்க்கவாதிகள், பகுத்தறிவாதிகள் தங்களுடைய படத்தை யானை மேல் வைத்து ஊர்வலம் விடுகிறார்கள். ஏன் அவர்கள் அதை சின்ன பையன் கையில் கொடுத்து தூக்கி வர சொல்லக்கூடாதா? அந்த படம் என்ன 2 டன் நிறைய இருக்கிறது? யானை மேல் வைத்துக் கொண்டு வருவது நோக்கம் என்ன? அந்த படத்திற்கு உள்ள பெருமையை காட்ட, அதை எல்லோரும் பார்க்க, வசதியான இடத்தில் வைக்க, அதற்கு கௌரவத்தை கொடுக்க. இந்த சின்ன நபர்கள் தங்களுடைய படத்தை யானையில் வைத்து ஊர்வலம் விடும்போது தெய்வத்தின் திருமஞ்சன கலசத்தை யானை மேல் தலைமேல் வைத்துக் கொண்டு வருவது பெருமையாகும் என்பது ஞானிகள் கண்டார்கள். நமது நாட்டில் அறிவு மானை பெரியவனாக கருதியாக சரித்திரம் இல்லை. புத்தி எவ்வளவு இருந்த போதிலும் பிரயோஜனம் இல்லை. பணம் பதவி இருந்தால் மட்டுமே பிரயோஜனப்படாது என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். அறிவும் பிரயோஜனமில்லை என்று சொல்லுகிறாரே என்று நீங்கள் நினைக்கலாம். நான் சொல்லவில்லை, சரித்திரம் சொல்லுகிறது. மக்கள் பண்பு பெறாதவன் பெரியவனாக மாட்டான் என்று thirukkural கூறுகிறது. அப்படி என்றால் மக்கள் பண்பு என்றால் என்ன என்று கேள்வி வருகிற போது, மக்கள் பண்பு படைத்தவர்கள் யார் என்று வருகிற போதுதான் அதற்கு லட்சணம் சொல்கிற போது எதை அடையாளமாக காட்டுகிறார்கள் என்றால், உலகத்தில் எத்தனையோ விதமாக செடி கொடிகள் இருக்கின்றன. அவைகளுக்கெல்லாம் ஓரளவு வளர்ச்சி இன்னதுதான் என்று முடிவு கட்டப்படுகிறது. ஆனால் தாமரை இருக்கிறது, அதற்கு வளர்ச்சி இன்னதுதான் என்று நிர்ணயிக்கப்படவில்லை. தாமரை தண்டானது 10 அடி தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது என்றால், அப்படி இருக்கும்போது பெரிய மழை பெய்து கால்வாய் தண்ணீர் நிரம்புகிறது என்றாலும் அந்த தாமரை தண்டானது தண்ணீரில் மூழ்கி அழுகி போகாது. அதற்கு தக்கவாறு தண்டை வளைத்துக் கொண்டு தண்ணீருக்கு மேல் நிற்கும். அந்த அபூர்வ சக்தி தாமரைக்கு கொடுக்கப்படுகிறது. வெள்ளை தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று கூறுகிறார் வள்ளுவர். படித்தவனை பெரியவன் என்று சொல்லவில்லை, நன்றாக பேசுபவனை கூட அதிக பிரசங்கி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒழுக்கம் வேண்டும், வாழ்க்கையில் நேர்மை வேண்டும், தெய்வ நெறியை கடைபிடித்தவனாக இருக்க வேண்டும் என்று சொன்ன நாடு இந்த நாடு. இதற்காகத்தான் கற்றதனாலய பயனன்கொள் லாரியான் நற்றால் தொழார் எனின் என்று கூறிய நாடு இந்த நாடு. உள்ளம் என்பது புத்தி, சித்தம், அகங்காரம் இதற்கு அப்பாற்பட்டது. நம்மால் அசைக்கப்படும் பொருளும் இருக்கிறது, நம்மால் அசைக்க முடியாத பொருளும் இருக்கிறது, நம்மை கேளாமல் அசையக்கூடிய பொருளும் இருக்கிறது. நம்மால் அசைக்கக்கூடியது கை கால், நம்மை கேளாமல் அசைந்து கொண்டிருப்பது இருதயம். இத்தனைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒன்று உயிர். அதை அசைக்கும் சக்தி நமக்கு கிடையாது. அதை கடாவுதல், அதாவது செலுத்துவோன் கடவுள் என்று மகா ஞானிகள் சொன்னார்கள். அவர் philosopher were not only scientist but also super scientist.
பாரதியார் அப்பேற்பட்ட மகா ஞானி. இந்நிலைமையில் இயற்கைக்கு அப்பாற்பட்டது தெய்வீகம் என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்று சிலர் கேட்கிறார்கள். அருமையான கேள்வி. சிவஞான சித்தர் 2 நூல் எழுதியிருக்கிறார். அதை படித்தால் எவ்வளவோ கோடி கேள்விகள் கேட்கலாம். இன்னும் கேட்கப்பட வேண்டிய சந்தேகங்கள் இருக்கின்றன. அத்தனைக்கும் பதில் சொல்லியிருக்கிறார்கள் நமது ஞானிகள். ஆஸ்திகவாதிகள் அத்தனை பேரும் யோக்கியர்கள் என்று நான் சொல்லவில்லை. அவர்களிடம் தவறு இருக்கலாம். அதற்காக தெய்வ நிலையை குறை பேசக்கூடாது. இந்நிலையில் எல்லாம் இயற்கை தானே என்ன பேசுபவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். சென்னையில் இருந்து நான் மோட்டார் வாகனத்தில் வந்தேன். அதற்கு 4 சக்கர வாகனம். சக்கரத்திலே ரப்பர் டியூப்பில் காற்றடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. என்னை இழுத்து கொண்டு வருகிற போது அந்த சக்கரத்தில் ஒரு லாடமோ ஆணியோ குத்திவிட்டால் காற்று டியூபிலிருந்து வெளியே ஓடி போகும், சக்கரம் சப்பி போகும். அப்போது என்ன செய்கிறார்? என்னுடைய டிரைவர் டியூபை எடுத்து எங்கே ஓட்டை இருக்கிறது என்று பார்க்கிறார். கண்ணுக்கு தெரியவில்லை. அதில் காற்றடிக்கிறார். அது ஓட்டை வழியாக போகிறது தெரிகிறதா என்று பார்க்கிறார். அப்போதும் கண்ணுக்கு தெரியவில்லை. அதை தண்ணீரில் அமுக்கி பார்க்கிறார். அப்போது நுரையாக வருகிறது. அந்த இடத்தை பென்சிலால் குறித்து கொண்டு சொல்யூஷனை கொண்டு வந்து ஒட்டுகிறார். கண்ணுக்கு தெரியாத ஓட்டை வழியாக காற்று ஓடி போகும் என்று இயற்கை காட்டுகிறது. அப்படியானால் எல்லாம் இயற்கை என்று சொல்லுகிற தமிழ் மகனே, உன்னுடைய சரீரத்தில் எத்தனை ஓட்டை இருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தாயா? ஒரு ஓட்டை அல்ல, 9 ஓட்டை. சிறிய ஓட்டை அல்ல, விரல் பெரிது, கை பெரிது ஓட்டை. இதற்குள் காற்றை வைத்து ஓடாமல் இருக்க செய்திருக்கிறார். ஓட்டை உள்ள இடத்தில் காற்றை நிறுத்தி காட்ட எந்த விஞ்ஞானிக்கும் முடியாது. இப்படி படைத்திருக்கிற பரமன் சாவு என்பதற்கு காலத்தை நிர்ணயித்து அதற்குள் காற்று ஓட்டைக்கு வெளியே போகாமல் செய்திருக்கிறார். இந்த இயற்கை என்று சொல்லி பள்ளிக்கூடத்து பையனை பாழாக்கலாமா? இதற்கு பேர் பகுத்தறிவு என்று சொல்லி அதற்கு அறிஞன் பட்டத்தை பெற்று நாட்டை பாழாக்கலாமா? கொஞ்சம் படித்தவன் என்ன செய்கிறான் என்றால் படிக்காதவனை சந்திக்கிறான். அவனிடம் சொல்லுகிறான், பழைய காலத்திலே கோழி முட்டையை பொரித்தது, இப்போது மெஷினை கொண்டு பொறிக்கலாம் என்கிறான். ஒரு காலத்திலும் முடியாது என்கிறான் படிக்காதவன். இப்படிப்பட்ட மடையன்களை கட்டி கொண்டு என்ன செய்வது என்கிறான் கொஞ்சம் படித்தவன். இவனை விட கொஞ்சம் அதிகம் படித்தவன் அவனை பார்த்து, தம்பி, முட்டை பொறிக்க உஷ்ணம் தேவை, தேவையான உஷ்ணத்தை கருவியை கொண்டு கொடுத்தால் முட்டை குஞ்சாகிறது என்று சொல்லிவிட்டு விஞ்ஞானம் எல்லாம் செய்யும் என்கிறாயே, போட்ட முட்டையை பொறிக்க செய்யுமா தவிர விஞ்ஞானம் ஒரு முட்டையை உண்டாக்க முடியுமா என்று கேட்கிறான். அப்போது அரை குறையாக படித்தவன் விஞ்ஞானம் எல்லாம் செய்யும் என்று வீணாக பேசினதை கண்டு அவமானப்படுகிறான். இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். ஆகையால் இயற்கையோடு தெய்வ செயலும் வேண்டும். தெய்வீக தன்மை படைத்தவர்கள் தெய்வ தன்மை உணர முடியும். அப்படிப்பட்ட தெய்வீக புலவர் பாரதியார் பேரில் ஏற்படுத்தி இருக்கிற நூல் நிலையம் மாணவர்களுக்கு நல்லறிவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடியேன் அரசியல் விவகாரத்துக்கு திரும்புகிறேன். அதாவது இது வரைக்கும் பாரதியாரை பற்றி பாரதியார் நூலகத்தை திறந்து வைக்கும் போது ஒரு ஆன்மீக தெய்வீக புலவராக பாரதியார் சித்தரித்து பேசுகிறாரு. அதற்கப்புறம் அரசியலுக்கு வர்றார். இந்த அரசியல் வந்து மிகப்பெரிய இந்த சொற்பொழிவு இது. இந்த சொற்பொழிவை வந்து அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா பதிவு நீடு இருந்தால் உங்களுக்கும் பார்க்கறதுக்கு பொறுமை இருக்காது. அதனால் இந்த அரசியல் சொற்பொழிவு அடுத்த பதிவில் பார்ப்போம். மிகப்பெரிய சொற்பொழிவு, காமராஜர் சம்மந்தப்பட்டதற்கு எல்லாமே இருக்குது இந்த பதிவில். நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.